வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பட்டா சிட்டா எடுக்கிற வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த வெப்சைட்டில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி பயன்படுத்தணும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஆப்ஷனை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல்லையும் அல்லது உங்களுடைய பிசியில் வந்து ஒரு செட்டிங்ஸை வந்து எனேபிள் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த வெப்சைட்டில் இருக்கிற சர்வீஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்த செட்டிங்ஸை நீங்கள் எனேபிள் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரீடைரக்ட் ஆகி இந்த ஹோம் பேஜுக்கு வந்து வந்துடும். இந்த வெப்சைட்டை நீங்கள் ப்ராப்பராக ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த செட்டிங்ஸை வந்து எனேபிளில் இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபோனில் இல்லைன்னா ப்ரௌசரில் த்ரீ டாட் பட்டன் வந்து இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஒரு நியூ டேப்பில் வந்து உங்களுக்கு செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து அதில் வந்து சைட் செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். அந்த சைட் செட்டிங்ஸில் நிறைய செட்டிங்ஸ் வந்து இருக்கும். அதில் நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது பாப்அப்ஸ் அண்டு ரீடைரக்ட்ஸ். இந்த செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ இதில் இருக்க மாதிரி sites can to send popups and use use redirect அப்படின்ற செட்டிங்ஸ் வந்து எனேபிள் ஆகிருக்கணும். மாறி உங்களுதில் do not allowed sites to send popups and use redirect அப்படின்ற இந்த ரேடியஸ் பட்டனில் கிளிக் ஆகிருந்தது அப்படின்னா நீங்கள் மேலே இருக்க அந்த ரேடியஸ் பட்டனுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிங்க. அப்போ தான் இந்த சைட் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்து ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் அந்த செட்டிங்ஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா அந்த டேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிக்கங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு ரீஃப்ரெஷ் மட்டும் பண்ணிக்கங்க. இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா நில அளவை மற்றும் நிலவரை திட்ட ஆணையர் இந்த டிபார்ட்மெண்ட் கீழே தான் வந்து இயங்குது. இந்த வெப்சைட்டில் மொத்தம் எட்டு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு நாலு ஆப்ஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். Part two வீடியோவில் ஒரு நாலு ஆப்ஷன் வந்து பார்க்க போகிறோம். எட்டு ஆப்ஷன் இந்த ஒரே வீடியோவில் பார்த்தோன்னா இந்த வீடியோ வந்து லென்த்தியாக போய்கிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஆப்ஷன் மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். முதல்ல பட்டாச்சிட்ட விவரங்களை வந்து எப்படி பார்வையிடுறதுன்னு பார்ப்போம். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனே பட்டாச்சிட்டா விவரங்களை பார்வையிடுன்ற ஆப்ஷன் தான். நான் அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டாச்சிட்டா விவரங்களை தேடுறதுக்கான அந்த பேஜ் வந்து வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வட்டத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கிராமத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பட்டா எண் தெரியும் அப்படின்னா நீங்கள் பட்டா எண் அப்படின்ற ரேடியஸ் பண்ண வந்து கிளிக் பண்ணுங்கள். இல்லை எனக்கு பட்டா எண் தெரியாது, சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் தான் தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து புலன் எண் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். எனக்கு பட்டா எண்ணும் தெரியாது, புலன் எண்ணும் தெரியாது, என் பேரில் பட்டா இருக்குது, அது மட்டும்தான் தெரியும், என்னுடைய பட்டாவை நான் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து பெயர் வாரியான தேடல் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பட்டா நம்பர் வச்சு எப்படி எடுக்கிறதுன்னு வந்து பார்ப்போம்.
உங்களுக்கு பட்டா எண் வந்து தெரியும் அப்படின்னா பட்டா எண் அப்படின்ற ரேடியஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து பட்டா எண் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து அடிஷ்னலாக ஷோ ஆகும். அங்கே வந்து உங்களுடைய பட்டா எண்ணை வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் வந்து இருக்கும். அங்கே வந்து இந்த இமேஜில் என்ன இருக்கோ அப்படியே மேலே வந்து பார்த்து டைப் பண்ணிக்கங்க. இந்த இமேஜில் இருக்க மாதிரி டைப் பண்ணதுக்கப்புறமா சமர்ப்பின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பட்டா வந்து வியூ ஆகும். ஃபஸ்ட்டு வந்து இங்கே உரிமையாளர் பெயர் வந்து காமிக்கும். அதுக்கப்புறமா உருவ முறை வந்து காமிக்கும். அதுக்கப்புறமா அவருடைய பெயர் வந்து காமிக்கும். இதுவே திருமணமான பெண்ணுடைய இதுவே வந்து உரிமையாளர் இடத்துல வந்து திருமணமான பெண் பெயர் வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுடைய கணவர் பெயர் வந்து இங்கே காமிக்கும். இப்போ இந்த பட்டா காப்பி வந்து நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பிரிண்ட் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். இல்லை பிடிஎஃப் வடிவில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்ததாக சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரை வச்சு எப்படி பட்டா எடுக்கிறதுன்னு வந்து பார்ப்போம். இதுக்கு மேக்ஸிமம் உங்கள் பட்டாவில் இருக்கிற ஒரு சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பருவாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கான முழு பட்டாவும் வந்து நீங்கள் எடுக்க முடியும். உங்களுக்கு சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் தெரியும் அப்படின்னா இந்த பேஜில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மாவட்டத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா வட்டத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா கிராமத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா புலன் எண் அப்படின்ற ரேடியஸ் பண்ண வந்து கிளிக் பண்ணுங்கள். ஒரு சின்னதாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வரும். அது கீழே புலன் எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து வரும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வே நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உட்பிரிவு எண் வந்து கேட்கும். அங்கே வந்து உங்களுடைய சப்டிவிஷன் நம்பர் என்னவோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு சப்டிவிஷன் நம்பராவது தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் எடுக்க முடியும். அதுக்கப்புறமா அங்கீகார மதிப்பை உள்ளிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அங்கே வந்து இந்த இமேஜில் என்ன இருக்கோ அது மேலே வந்து அப்படியே டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா சமர்ப்பி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கான பட்டா வந்து ஓப்பன் ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும் உரிமையாளர் பெயரும் தந்தை பெயர் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. ப்ரோ எனக்கு வந்து பட்டா எண்ணும் தெரியாது, புலன் எண்ணும் தெரியாது, உட்பிரிவு எண்ணும் தெரியாது, எனக்கு வந்து பட்டா இருக்குது, அது என் பேரில் தான் இருக்குது, இது மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான பட்டாவும் நீங்கள் வந்து தேடி எடுக்க முடியும். அதுக்கான ஆப்ஷனும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி எப்படி பட்டா எடுக்கிறதுன்னு வந்து பார்ப்போம். முதல்ல நிலம் எங்கே இருக்கோ அதுக்கான மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வட்டத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கிராமத்தை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணதுக்கப்புறமா பெயர் வாரியான தேடல் அப்படின்ற ரேடியஸ் பண்ண வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ கீழே வந்து அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். பட்டா உரிமையாளரின் பெயர் மூன்று எழுத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒரு மூணு எழுத்து மட்டும் டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகாது. நீங்கள் பட்டா பெயர் வந்து யார் பேரில் இருக்கோ அவருடைய ஃபுல் நேம் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நான் தமிழில் வந்து என்ட்ரு பண்ணுறதுக்கு ஜஸ்ட் அப்படியே வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுறேன். அப்படியே தமிழில் வந்து மாறிடுச்சு.
உங்களுக்கு தமிழில் வந்து கரெக்டாக ஓப்பன் ஆகலை அப்படின்னா நீங்கள் கூகுள் எக்ஸ்டென்ஷனை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேர் வந்து தமிழில் டைப் பண்ணதுக்கப்புறமா அங்கீகார மதிப்பை உள்ளிடுவோம்ன்ற இடத்துல இந்த இமேஜில் இருக்க அதே நம்பர்ஸ் வந்து மேலே டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். சமர்ப்பின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த வில்லேஜில் நந்தகோபன் பெயருடையவர்களுக்கு என்னென்ன பட்டாலாம் வந்து இருக்கோ அந்த மொத்த நம்பர்களை வந்து காமிக்கும். அதில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பட்டா எதுன்னு வந்து கண்டுபிடிச்சிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உரிமையாளர் பெயரும் தந்தை பெயரும் வந்து இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்களுடைய பட்டா எதுன்னு வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை உங்களுதா இல்லை அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பட்டா எண்ணை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த பட்டாவுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஷோ ஆகும். அதில் உரிமையாளர் பெயரும் தந்தை பெயரை வச்சு உங்களுடைய பட்டாவான்னு செக் பண்ணுங்கள். உங்களதான் இருந்தது அப்படின்னா பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். இல்லை பிடிஎஃப் வடிவில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களது இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு பட்டா எண்ணை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த வெப்சைட்டில் வந்து என்ன ஆப்ஷன் வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்பிஎஸ் வந்து எடுக்கலாம். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் எஃப்எம்பி வந்து எடுக்கணும் அப்படின்னா புலப்பட விவரங்களை பார்வையிடுன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து எஃப்எம்பி தேடுறதுக்கான ஒரு பேஜ் வந்து வரும். அதை வந்து ஃபஸ்ட்டு மாவட்டத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா வட்டத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா கிராமத்தை வந்து தேர்வு செய்யுங்க. நீங்கள் வந்து எஃப்எம்பி எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்வே நம்பர்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு சர்வே நம்பர் தெரியாது, பட்டா எண் தான் தெரியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பட்டா எடுத்து பாருங்கள். அதில் வந்து சர்வே நம்பர்ஸ் வந்து இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த சர்வே நம்பருக்கான எஃப்எம்பி வந்து வேணுமோ அதை மட்டும் இங்கே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ என்னுடைய பட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சர்வே நம்பரும் வந்து எண்பதில் தான் வந்து வந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் புலன்ன்ற இடத்துல எண்பது அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா உட்பிரிவு எண் அப்படின்ற இடத்துல ஒரு சப்டிவிஷன் நம்பர் வந்து எனக்கு தெரியும், நான் அதை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா அங்கீகார மதிப்பை உள்ளிடுவோம் அப்படின்ற இடத்துல இந்த இமேஜில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறமா சமர்ப்பின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாப்பப் வந்து ஷோ ஆகும், புலப்படம் பார்வையிட அப்படின்னு. அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஒரு நியூ டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்எம்பி வந்து ஷோ ஆகும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ண அந்த சப்டிவிஷன் நம்பருக்கான ஒரு முழு வரைபடம் வந்து இங்கே வந்து வந்துடுச்சு. இதுவே ஒரு சர்வே நம்பருக்கான ஒரு வரைபடம் மட்டும் வேணும் அப்படின்னா அதை எப்படி எடுக்கிறதுன்னு வந்து பார்ப்போம். அதாவது என்னுடைய பட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சர்வே நம்பரும் எண்பதில் தான் வந்து வரும். நீங்கள் சரியாக பார்க்கல அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி போயிட்டு கூட வந்து செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய எல்லா சர்வே நம்பர்ஸுமே வந்து எண்பதில் தான் வந்து வரும். சப்டிவிஷன் நம்பர்ஸ் தான் வந்து மாறிக்கிட்டே வந்து வரும். அப்படின்றபோது இந்த எண்பது அப்படின்றதுக்கான முழு சர்வே நம்பருக்கான வரைபடத்தையும் எப்படி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு வந்து பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரிக்ஸ் வந்து இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு சப்டிவிஷன் நம்பர் கிளிக் பண்ணி வந்து எஃப்எம்பி எடுக்கிறீங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு யூஆர்எல் வந்து வரும். இப்போ அந்த யூஆர்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்டுன்னு போட்டு ஃப்ளாட் நம்பர் போட்டு ஈக்குவல் டு போட்டு உங்களுடைய சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பர் வந்து போட்டிருப்பாங்க. அதை மட்டும் டெலீட் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து அந்த அண்டு அதுக்கு முன்னாடி இருக்கிறத வந்து டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஒரு என்ட்ரு கொடுங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்பது அப்படின்ற சர்வே நம்பருக்கான ஒரு முழு வரைபடமும் இது உள்ள வந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம ஒன் பி ஒன் அப்படின்ற சர்வே நம்பருக்கான எஃப்எம்பி வந்து எடுத்து வந்தோம் இல்லையா, அதுவும் இதே வரைபடத்துக்குள்ளே வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன் பி ஒன் அப்படின்னு போட்டு அந்த சர்வே நம்பர் வந்து போட்டிருக்கு. அதுக்கான எஃப்எம்பி தான் வந்து இது. நீங்கள் எவ்வளோ ஜூம் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் வந்து பிரேக் ஆகாது. ஏன்னா இது வந்து பக்கா குவாலிட்டியான ஒரு பிடிஎஃப் இமேஜ். இது வந்து நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் பிடிஎஃப் வடிவில் சேவ் பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா டேரெக்டாக பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். இந்த வெப்சைட்டில் வேறு என்ன ஆப்ஷன் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆ பதிவேடு விவரங்களை நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து எடுத்துக்கலாம். ஆ பதிவேடு விவரங்களை பார்வையிட அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ பதிவேடு விவரங்களை தேடுறதுக்கான ஒரு பேஜ் வந்து வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய மாவட்டத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா வட்டத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா கிராமத்தை வந்து தேர்வு செய்யுங்க. அதுக்கப்புறமா சர்வே நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். எந்த சப்டிவிஷன் நம்பருக்கான ஆ பதிவேடு விவரங்கள் வேணுமோ அந்த சப்டிவிஷன் நம்பர் வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அங்கீகார மதிப்பை உள்ளிடுவோம் அப்படின்ற இடத்துல கீழே இருக்கிற இமேஜில் என்ன இருக்கோ அதை அப்படியே மேலே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு சமர்ப்பின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வே நம்பர் மற்றும் சப்டிவிஷனுக்கான ஆ பதிவேடு விவரங்கள் வந்து வரும். இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னா கண்ட்ரோல் பி அப்படின்ற ஷார்ட்கட் கீழே ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். இல்லை பிடிஎஃப் வடிவில் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். இந்த ஆ பதிவேடு விவரங்களில் வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த வெப்சைட்டில் வந்து என்ன ஆப்ஷன் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பட்டா ஆர்டர் காப்பி வேணும்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பட்டா நகலை பார்வையிட அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து விண்ணப்ப எண் அப்படின்னு வந்து கேட்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனில் அப்ளிகேஷன் நம்பர் சொல்லிவிட்டு ஒரு நம்பர் வந்து இருக்கும். அதை வந்து அப்படியே காப்பி பண்ணுங்கள். நீங்கள் பிரிண்ட் அவுட் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிரிண்ட் அவுட்டில் அப்ளிகேஷன் நம்பருக்கு நேராக என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை வந்து இங்கே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எக்ஸாம்பிளுக்கு வந்து எப்படி என்ட்ரு பண்ணணும்னு அவங்களே வந்து போட்டிருப்பாங்க. அதில் இருக்க மாதிரியே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா அங்கீகார மதிப்பு உள்ளிடுவோம் அப்படின்ற இடத்துல இந்த இமேஜில் என்ன இருக்கோ மேலே வந்து அதேமாதிரி வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறமா சமர்ப்பின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்ப எண் போட்டு உத்தரவு நகலை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வந்து இருக்கும். அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஒரு நியூ டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த பட்டா ஆர்டர் காப்பி வந்து வந்திருக்கும். இது வந்து நீங்கள் பிடிஎஃப் வடிவில் சேவ் பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வந்து நீங்கள் பிடிஎஃப் வடிவில் வந்து சேவ் பண்ணிக்கலாம்.
பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்னா பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதில் நாலு ஆப்ஷனை வந்து நம்ம Part one வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். மீதி இருக்க நாலு ஆப்ஷனை நம்ம Part two வீடியோவில் முழுமையாக வந்து பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனல் வீடியோக்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் இன் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிங்க. இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே வந்து நன்றி. Thank you for வாட்சிங்.